விட்டுருங்கம்மா, அது போனது போகட்டும், வந்தது வரட்டும், விட்டுருங்க விட்டுருங்க. நம்ம அதை பற்றி பேச வேண்டாம், விட்டுருங்க. மற்றதை பேசுங்க ரோஷினியம்மா, மற்றதை பேசுங்க. காவியம்மா உங்களுக்கு தான், விஜய் உனக்கும் தான். சரியா கண்ணா? ஆமாம், உனக்காக தான் கிரியேட் பண்ணேன். எனக்கு தெரியுமே எனக்காக தான் கிரியேட் பண்ணியிருக்கீங்கன்னு. 23 ஹவர்ஸ் தானே ஆயிருக்குது அது கிரியேட் பண்ணி நிலவின் தென்றல் சொல்லிட்டு. இருந்தாலும் எனக்கு சந்தோஷம், எனக்காக ஒரு ஐடியா கிரியேட் பண்ணி வந்திருக்கீங்க பாருங்க, அதனால எனக்கு ஒரு மிக்க சந்தோஷம். போதும் போதும். ஆமாம் காவியம்மா போதும், விட்டுருங்கம்மா. ஏன்னா நீ ஒன்று பேச, நான் ஒன்று பேச, நீ ஒன்று பேசன்னு சொல்லிட்டு பெரிய ப்ராப்ளம் தான் வந்துட்டுருக்கும். பேச வேணாம், விட்டுருங்க. இனிமேல் ஜாலியாக பேசுங்க, எதுவும் பேச வேணாம், மனசில் நினச்சி வேணாம். அக்கா உன்னைய மாதிரி ஒரு பொண்ணு பாம்பு பிடிக்கிற வீடியோ போட்டேன், நீ பாத்தியா? ஏன் என்ன மாதிரி தான் பொண்ணா? வேற பொண்ணே இல்லையா உனக்கு? ரோஷினி விஜய் சண்டை போடாமல் இருங்க ப்ளீஸ். அதைத்தாப்பா நானும் சொல்லிட்டு இருக்கேன். சண்டை வேணாம், சண்டை வேணாம், சண்டை சச்சரவு வேணாம். சிரிங்கள், சிரித்து கொண்டே இருங்கள், சிரிங்கள், சிரித்து கொண்டே இருங்கள். ஜாலியாக பேசுங்க, சண்டை வேணாம். யாரையும் வந்து பேட் வேர்ட்ஸில் பேசவும் வேணாம், திட்டவும் வேணாம், சரியா? நான் ஃபஸ்ட்டு ரசம் வைக்க கடாயில் எண்ணெயை ஊற்றணும். அப்புறம் என்ன கடுகு போடணுமா, அப்புறம் பச்சை மிளகா போடணுமா? இந்த ரோஷினி ஐடியா எனக்கு காட்டவே இல்லை. சும்மா காமெடி பண்ணாத சங்கரன் ப்ரோ, நீங்கள் வேற. பள்ளி கூட பிடிக்க தெரியாது, எங்கள் பாம்பு பிடிக்க போகிறாங்க. அட சொல்லுங்க நெல் நான் சொல்லுப்பா சொல்லுப்பா, டோலக்பூர் அதை சொல்லுப்பா, என்ன போய் சொல்கிறான். ரோஷ்மா வேற ஏதாவது பேசுங்கிறதுக்காக அதை பேசுறியாம்மா? எனக்கு காட்டலாக்கா. அது எப்படி காட்டலைங்கிறது எது அது மட்டும் தெரியுதா உங்களுக்கு? எனக்கும் காட்டலாக்கா, அது மட்டும் எப்படி தெரியுதா? ஆமாம் பேசினேன், தெரியாம பேசக்கூடாது, வாய்க்கு வந்தலாம். யாரடா விஜய் சொல்லிட்டு இருக்கிற? டேய் யாரை சொல்லிட்டு இருக்க நீ? புள்ள இருமிட்டு இருக்கான். உண்மையைத்தான் சொல்லுறேன், எனக்கு காட்டலை, நீங்கள் கமெண்ட் படிக்கிற வச்சு கேட்குற. அப்படியா? ரோஷினி தங்கச்சி ரசம் வைக்க சுலபமான ஐடியா இருக்குது, சொல்லட்டா? என்ன ஐடியா சொல்லுப்பா. டோலக்பூர் சொல்லுங்க, என்ன ஐடியா? வீரமணி லைவ்ல இருக்கீங்களா போயிட்டீங்களா வீரமணி?
நீங்கள் படுத்துருக்க பார்த்துக்க, என்னமோ இப்போ காவலை வந்து படுத்துருக்க மாதிரி. ரோஷினி அக்கா ஃபஸ்ட்டு கேஸை ஆன் பண்ணுங்க, அதை சொல்லுமா முன்னாடி. விஜய் ப்ரோ என்னத்தான் சண்டை? சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா சும்மா பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு இன்னொரு பஞ்சாயத்துலாம் ஒன்றும் வேணாம், அவங்க பேசி முடிச்சிட்டாங்க. வீரமணி, ஓ இங்கே தான் இருக்கியா? ஓகே வீரமணி, நான் கூட போயிட்டீங்களான்னு நினச்சிட்டேன். எப்பா லாஸ்ட்டு 5 மினிட்ஸ் லைவ். ஓகே, எனக்கு வேலை இருக்குது, நான் வீட்டில் போய் சமைச்சு சாப்பிடணும். பிளாக் பண்ணி வச்சிருக்கோ, நான் யார் வம்புக்கும் போகிறது இல்லையே. அப்படி பண்ண முடியுமா? காவியா ஒன்றுமில்லை. விஜய் அண்ணா சாப்பிட்டாச்சா? ஆ, இதோட முடிஞ்சிச்சு பார்த்தியா, பிரச்சனை முடிஞ்சு விடுச்சு. இது பேசி பேசி பிரச்சனையாக்கிறத அழகாக முடிஞ்சிச்சு. விஜய் அண்ணா சாப்பிட்டீங்களான்னு முடிஞ்சிச்சு. நீ சொல்லுப்பா, நீ சொல்லுப்பா, காவியா தங்கச்சி சாப்பிட்டாச்சு அப்படின்னு சொல்லு விஜய். ரசம் கடையில் வாங்கினா சிம்பிளாக முடிஞ்சிடும். அது உண்மைத்தான், உண்மைத்தான். இந்த நேரத்தில் ரசம் கிடைக்காதுல்ல. உங்களை விட்டு அவ்வளவு சீக்கிரம் போயிடுவோமா நாங்கள்? அதை நான் பார்த்தேன். வீரமணிக்கு வந்து நம்ம கார் துடைக்கிறதுக்கு நம்ம லைவ் தானே கரெக்டாக அமையுது. கார் துடைக்கும் போல என்டர்டைன்மெண்ட் ஆகுது நம்ம லைவ் வந்து. அப்படி தானேங்க வீரமணி? சாப்பிட்டேன் தங்கச்சி பார்த்தியா, முடிஞ்சிச்சு. இது பிரச்சனையே இல்லை, முடிஞ்சிச்சு. ரோஷினி அம்மா நீ சொல்லு. எலி சாப்பிட்டாச்சா? முடிஞ்சிடுச்சு பிரச்சனை. ஓ சூப்பர். இதுக்கு போய் பிரச்சனைன்னு சொல்லிட்டு. ரோஷினி என் கமெண்ட் உனக்கு தெரியுதாம்மா? என்ன உண்மையும் தெரியலையா? கமெண்ட் தெரியலையா? சண்டை முடிஞ்ச சோகம். சண்டைலாம் முடிய நான் விட மாட்டேன். நான் வந்து எல்லாத்தையும் சமாதானப்படுத்தி பேச வச்சிருவேன். நான் வந்து நான் எதுக்கு இருக்கேன் தலைவியா? நான் எதுக்கு இருக்கேன் தலைவியா? எல்லாத்தையும் வந்து.